லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது ஆறாவது வார்த்தையை நாம் வாசிக்கும்போது அவங்க இப்படி பார்க்கிறோம். கலிலேயா உள்ள நாட்டில் உள்ள நசரேத்து ஊரிலிருந்து யூதேயா நாட்டில் உள்ள bethel என்னும் தாவீதின் ஊருக்கு போனான். அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கலிலேயா நாட்டிலிருந்து அவர்கள் பெத்லகேமிற்கு வந்தார்கள். அப்போ இந்த வருகிற யா வரும்பொழுது அவர்களுக்கு அங்கே இருக்கும்போது பிரசவ காலம் நேரிட்டது என்று காணப்படுகிறது. யோசேப்பு நினைத்திருப்பார்கள், இந்த பிரசவ காலத்திற்கு முன்பாக போய் அங்கே போய் குடிமதிப்பு எழுதிவிட்டு திரும்பி வரலாம் என்று நினைத்திருப்பார். ஆனால் அன்றைக்குள்ள யாத்திரை கிளேசங்கள், வழியிலுள்ள யாத்திரைகளுடைய இது, அங்கே சகல பட்டணத்தினாரும் வந்தனால உள்ள நெருக்கங்கள், அப்படியான போது காலதாமதங்கள் ஏற்படுகிறது. அப்படியான போது குறிப்பிட்ட நேரத்திற்கு அவருக்கு திரும்பி வர முடியவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி அங்கே இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்க சில தடைகள் அல்லன்னா ஒரு த காலதாமதங்கள் ஏற்படும் பொழுது நாம் நினைப்போம், ஏன் இப்படி காலதாமதம் வருகிறது என்று சொல்லி நாம் நினைப்போம். யோசேப்பும் அந்த நாட்களை நினைத்திருப்பார்கள், பிரசவ காலம் அடுத்து வருகிறது, எத்தனை பெற்றது நான் இதை எழுதிட்டு நான் குடிமதிப்பு கொடுத்து எழுதிட்டு திரும்ப நான் என்னுடைய வீட்டுக்கு போயிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும், அப்படி என்று நசரேத்துக்கு போயிருந்த நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைத்திருப்பார். ஆனாலும் அவருக்கு முடியலை. ஏன்னு சொன்னால் அந்த ஒரு யாத்திரையில் உண்டாயிருந்த அந்த காரியங்கள், தடசங்கள், தனக்கு அங்கே உண்டான நெருக்கடிகள் எல்லாமா இந்த பிரசவ காலத்துக்கு நேராக அந்த நாட்களுக்கு கிட்ட வந்தது. அருமையான தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற இதே மாதிரி உள்ள சில சந்தர்ப்பங்கள், நாம் நினைக்கிறது போல காரியங்கள் நடக்காதிருக்கும்போது நம்முடைய மனசு எவ்வளவு பெருமாறு நமக்கு தெரியும். அந்த ராத்திரியிலே யோசேப்பு தன்னுடைய மனைவியையும் கர்ப்பிணியான மனைவியும் கொண்டு ஒரு தங்குவதற்கு ஒரு இடத்திற்காக அந்த பெத்லகேமிலே அவர் நல்லா எல்லா வாதில்களையும் முட்டினார் என்று சொல்லி, சில வேளைகள் தாமதங்கள் ஏற்படும் பொழுது நாம் பல வாதில்களை முட்டுவோம். ஆனாலும் நமக்கு ஒன்றும் திறக்கப்படாத நிலைமையில் இருந்தாலும் நாம் இயேசுவை நினைத்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்றுள்ள அந்த இயேசு, நம்ம இம்மானுவேல் என்ற அர்த்தமுள்ள அந்த இயேசுவை நாம் பார்த்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சகல கஷ்டங்களும் மாறிப்போகிறது நமக்கு தெரிய முடியும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே சில காரியங்கள் நடக்க சில கால தாமதங்கள் ஏற்படும் பொழுது நாங்கள் சோர்ந்து போகாமலும் அது சமூகத்திலே ஆண்டவரே என்றும் ஆண்டவரே இப்போ விசுவாசத்தோடு நிற்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்ட பதில்தாரன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.